ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பூண்டு ஊறுகாய், சரிங்களா? நிறைய இது வந்து 6 கிலோ இருக்குங்க. 6 கிலோ உரிச்ச பூண்டு. அக்கா எப்படிக்கா இவ்வளவு உரிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு கேட்க வேணாங்க. இங்கே உரிக்கிறதுக்கு தனியாக மிஷின்லாம் இருக்குது, அதை ஒரு பிஸ்னஸாக பண்ணுறாங்க, சரிங்களா? நம்ம வந்து உரிச்ச பூண்டு அப்படியே வாங்கியிருக்கோங்க. இதை வந்து 6 கிலோ இருக்குது. இதை எப்படி இப்போ நம்ம ஊறுகாய் போடுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம அடுப்பை துவைச்சிட்டோம். ஒரு கடாய் நல்லா பெருசாக தூக்கி வச்சிடலாம். பாருங்க, இதுக்கு அப்படியே 1 லிட்டர் நல்லெண்ணெய் ஊற்றிடுறேன். கொஞ்சோண்டு மிச்சம் வச்சிடலாம். ஏன்னா எனக்கு எப்பயுமே எல்லாத்தையுமே தலைகீழ ஃபுல்லாக முடிக்க மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருவேன். அதாவது இந்த பாட்டிலோட யூஸ் பண்ணுற எல்லா பொருளுமே அதில் கொஞ்சம் கொசுறு இருக்கும். பத்தலைன்னா அப்புறம் பார்த்துக்கலாம். திடீர்னு மறுபடியும் எமர்ஜென்சிக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என்ன பண்ணுறது, வேறு எதுக்காக தேவைப்பட்டுச்சுன்னா என்ன பண்ணுறது, அதுக்காக. இப்போ கடாய் காஞ்சிருச்சு, எண்ணெயும் லேசாக அப்படி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு எடுத்து அதிலே கொட்டிக்கலாம். கடுகுலாம் நீங்கள் மொத்தமாக வாங்கும்போது நல்லா அரிச்சு காய போட்டு வச்சுருங்க. ஏன்னா அதுல எல்லாம் மண் இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம எப்படா மண் வந்துச்சு, ஒன்றுமே பண்ணலையே அப்படின்னு நினைப்போம். அதெல்லாமே கடுகுல இருந்து வர்ற மண்ணு தான், சரியா? இப்போ கடுகு போட்டோம். எவ்வளோ போட்டிருக்கோம்னா 150 கிராம் போட்டிருக்கோம். அதே அளவுக்கு உளுந்து போட்டிருக்கேன். ஏதாவது உடச்ச உளுந்து, தாளிப்பு உளுந்துன்னு சொல்லுவோம்ல அது, சரிங்களா? அதே அளவுக்கு தாளிப்பு உளுந்து. இது இல்லைன்னா கருப்பு உளுந்து கூட போட்டுக்கலாம். உளுந்து போடணும். நம்ம இப்போதான் இந்த தாளிப்பு உளுந்தெல்லாம் போடுறோம். முன்னெல்லாம் நாங்கள் இந்த கருப்பு உளுந்து உடச்சி வச்சிருக்கோம்ல, அதுதான் போடுவோம் எல்லாத்துக்குமே. ரொம்ப சத்தம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக வேண்டி அடுப்பை கம்மியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை அலசிட்டு எடுத்து வச்சுருக்கோம். கருவேப்பிலை நல்லா நல்லா இந்த பாருங்க, இவ்வளவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அப்படியே உருவி போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம நல்லா கடுகு வெடிச்சோன்னு போடணும்னு நினச்சோம்னா அது கருகிரும். இப்போ இதுலேருந்தே போட ஆரம்பிச்சிடலாம். இதெல்லாம் வந்து பெரிய ஹோட்டல்ல எல்லாம் வேலை செய்யும்போது, எல்லா இடத்துலையும் வேலை செய்யும்போது நல்லா அப்படியே இதை அப்படியே கருவேப்பிலையெல்லாம் மொத்தமாக கழுவி எடுத்து வச்சிடணும். உருவி வைக்கலாம் நேரம் இருக்காதுல்ல. கொண்டு வந்தோடனே அப்படியே கழுவி எடுத்து ஒரு துணியில விரிச்சு போட்டோம்னா அது அப்படியே நல்லா காஞ்சி போயிருக்கும். உடனே உருவி போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இது வறுபடுறதுக்கும் இது செவக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்குது டைம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற 50 கிராம் பெருங்காயத்தூள் இதை அப்படியே எடுத்து போட்டுருவோம்.
இன்னும் கொஞ்சம் ஒரு செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இது பாருங்க, ஒன்று ஒன்றா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போவே இந்த பூண்டுல முக்கால்வாசி அளவுக்கு நம்ம வந்து அப்படியே போட்டுக்கலாம். கால்வாசியை மட்டும் அரைச்சிக்கலாம். சரி, இப்போ வந்து இது நல்லா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது நல்லா அந்த ஈரப்பசை போகிற அளவுக்கு நல்லா இதுலேயே கொட்டி எல்லாத்தையும் கொட்டிடலாம். அள்ளி இப்போ அப்படியே நல்லா வதக்கிடலாம், நல்லா வதக்கிடலாம். இதை வந்து நல்லா அப்படியே நம்ம வந்து கொர கொரன்னு அரைச்சிடலாம். இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்குனா ஊறுகாய் எல்லாம் கண்டிப்பாக கணிக்க முடியாதுங்க. மசாலாலாம் போட்டோம்னா தான் தெரியும். அதனால வேண்டி இந்த பூண்டு வதங்குற அளவுக்கு தாராளமாக உப்பு போட்டுக்கலாம். கடைசியாக ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கடையில எல்லாம் ஊறுகாய் வாங்கினோம்னா ரொம்ப உப்பாக இருக்கும். ஆனால் நம்மள்ட்ட எல்லாம் அந்த மாதிரி இருக்காது. நீங்கள் நம்ம தானே பண்ணுறோம், அதனால வேண்டி இந்த உப்புலேயே அவங்க ஊறணுன்றதுக்காக வேண்டி அவ்வளோ உப்பு போடுவாங்க. பூண்டு ஊறுகாயிலெல்லாம் அவ்வளோலாம் இருக்காது நம்மள்ட்ட. இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சிருப்போம்ல பேஸ்ட்டு, அதையும் எடுத்து இது கூடவே போட்டுடலாம். கிண்டி விடு கொஞ்சம் அடியில். இப்போ இந்த அரைச்சி வச்சிருக்கதையும் போட்டுடலாம். கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம், இதையும் அது கூடவே சேர்த்து போட்டுடலாம். இதையும் எடுத்து இதுலேயே போட்டுடலாம். போட்டுருங்க. இப்போ நம்ம வந்து எவ்வளோ ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டிருப்போம். இது 3 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், அதையும் போட்டுடலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு இருக்குங்க. 1/4 கிலோ அளவுக்கு தனி மிளகாத்தூள் இருக்கு. அப்படியே இதை கூட கொட்டிடலாம். இப்போ இதை நல்லா கொஞ்சமாக இருந்தால் அந்த எண்ணெயிலேயே வதக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் நிறையா இருக்குது, அதனால வேண்டி வதக்குறது வேற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அடியில் வேற பூண்டு பிசு பிசுன்னு இருக்குல்ல, அதனால கொஞ்சம் பிடிக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ சரியாயிரும், பிடிக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம அடுத்து இதில் புளி ஊற்றுவோம், அதனால் வேண்டி அது சரியாயிரும். அப்போ சரி வந்துடும். பாருங்க, லைட்டாக தெரியுதா? இந்த இடத்துல பிடிக்குது பாருங்க, கிண்ட முடியல அந்த அளவுக்கு. இப்போ புளி ஊற்றுனோன்னு சரியாக வந்துடும். நம்ம மிச்சம் எடுத்து வச்சிருந்தோம்ல அந்த எண்ணெயை ஊற்றிடலாம். எண்ணெய் கம்மியாக இருக்கு, பார்த்தாலே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து 1.5 கிலோ அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி திக்காக இந்த மாதிரி பேஸ்ட் வச்சுருக்கோம். இதை அப்படியே எடுத்து இது கூட ஊற்றிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் தான் உப்பு இருக்கான்னு சொல்லி இந்த சாந்து எடுத்து இப்போ என்னன்னா கொஞ்சம் புளிக்குது, உப்புலாம் கரெக்டாக இருக்கு, கொஞ்சம் மட்டும் புளிக்குது. அதனால என்ன பண்ணுறோம்னா நம்ம வந்து உப்பு போட்டுக்கிறோம். அதுதான் விஷயம். இப்போ நம்ம இதுக்கு தாராளமாகவே உப்பு போட்டுக்கலாம். உப்பு மட்டுமே இதுக்கு 1/2 கிலோ அளவுக்கு மேலே போட்டிருக்கோம் என் கணக்குப்படி பார்த்தா. நம்ம குத்து மதிப்பாக தாங்க போட்டு பழகிருக்கு. உண்மையாக சொல்லணும்னா நீங்கள் இந்த மாதிரி அளவு அளந்து அளந்து பார்த்து நம்ம செய்கிற விஷயங்கள் அது வந்து படிக்கும்போது நம்ம சொல்லுவோம்ல, ஒரு பொட்ட மனப்பாடம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான். சரியா? 1ஆம் நம்பரு 2ஆம் நம்பரு இப்படி கேட்டால் இப்படி அப்படின்னு மனசில் வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி தான் விஷயம். நீங்கள் கற்றுக்கிட்டு பண்ணும்போது மட்டும்தான், நீங்களா பண்ணும்போது மட்டும்தான் ஐயோ அன்னைக்கே இப்படி பண்ணோம்ல, இப்படி ஆயிடுச்சுல அப்படின்றது தோணும். அதனால அதை அந்த மாதிரி பழகிக்கலாம். பாருங்க, எண்ணெய் ஃபஸ்ட்டு கிண்டும் போது எண்ணெயே இல்லாத மாதிரி இருந்துச்சு. நம்ம ஊற்றுன எண்ணெய் அப்படியே நல்லா திரிஞ்சு அப்படியே செம்மையாக வந்துருச்சு. இது நல்லா ஊற ஊற இது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து ஒரு அரை வேக்காடு தான் வெந்திருக்கும். எப்பயுமே நம்மளோட சமையலில் நல்லா கொலைய கொலையெல்லாம் எதுவுமே வேக விட மாட்டேன். சாம்பார் சோறே ஒழுங்காக குழையாது நம்மள்ட்ட, உண்மையாக சொல்ல போனால் அந்த மாதிரி தான். அப்படி இருக்கும்போது எந்த ஒரு காய்கறியும் நம்மளுக்கு வந்து அரை வேக்காடாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது பூண்டு வந்து ஃபுல்லாக இதுலேயே வேகலை, இது ஊற ஊற கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்புறம் இப்போ இது ரெடி ஆகிட்டோம் இன்னும் கொஞ்ச நேரம். இப்போ இது கொதிக்கட்டும். இது கூடவே இந்த பொடி, என்ன பொடி இது, என்ன பொடி தெரியுமா? சீக்ரெட் பொடின்னு சொல்லுவோம். அது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அது என்னன்னா அது எல்லாத்துக்கும் போட்டுக்கிறது சீக்ரெட் பொடின்னு சொல்லிட்டுங்க. இது வந்து ஊறுகாய் பொடி. ஊறுகாய் பொடியை என்ன மாதிரி அரைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடுகு 2 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன் அப்படின்னு சொல்லி வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்கிறது. இது ஊறுகாய்க்கு மட்டுமே போட்டுக்கலாம். இதையும் மிஞ்சி போனால் ரசம் வச்சு முடிச்சோன்னா ரசத்தில் ஒரு பிஞ்ச் போட்டுக்கலாம். சரிங்களா? சாம்பார்லேயும் ஒரு பிஞ்ச் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அதாவது முடிச்ச உடனே போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை இவ்வளவு எடுத்திருக்கோம், கிட்டத்தட்ட 150 கிராம் அளவுக்கு இருக்கும். இதுதான் இதோட டேஸ்ட்டு. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு டேஸ்ட் கொடுக்கும், ஒரு நல்ல வாசம் கொடுக்கும். இது இப்படி ஊறுகாயை திறந்தோடனே நல்ல ஒரு வாசம் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் அப்படியே திரிஞ்சு வந்துருச்சு. சரிங்களா? இப்பயும் நல்லா ஃபுல்லாக வெந்திருக்குமா அப்படின்னா வெந்திருக்காது. நல்லா அது ஊற ஊற தான், அதாவது சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும், உரைக்கெல்லாம் உரைக்காது, ஒரு நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். நல்லா ஊற ஊற தான் நல்லாயிருக்கும். சரிங்களா? அவ்வளோதாங்க. இதில் எதுவுமே நம்ம கலக்கலை.
இப்படி தான் இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப அருமையாக வரும். நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க, நிறைய பேர் வந்து இப்போ நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க, எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் சொல்கிறேன், நெளிவு சுழிவுகளுக்காக சொல்கிறேன், சரிங்களா? பயமே வேணாங்க. பூண்டு ஊறுகாயெல்லாம் பார்த்த உடனே வாங்கிடுவாங்க, சரிங்களா? அவ்வளோதான் நினைக்கிறேன். எல்லாமே சொல்லி முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு தேவைன்னா எந்த மசாலா பொருட்கள் இல்லை ஊறுகாய் ஐட்டம் எது தேவைன்னாலும் இதில் நம்பர் கொடுத்துட்றோங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாங்க.